அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த சாவகச்சேரி மருத்துவமனை என்பது, அதாவது இந்த சாவகச்சேரி என்பது இப்போது இலங்கை மட்டுமல்ல, மாறாக உலக நாடுகள் முழுவதுமே இப்போது பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், அந்த அளவிற்கு இந்த சாவகச்சேரி விடயமானது மக்கள் மயப்படுத்தப்பட்டு மக்களால் இப்போது அதிகமாக எல்லோர் மத்தியிலும் பரப்பப்பட்ட விடயமாக இருக்கின்றது. இதற்கெல்லாம் காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த மருத்துவமனையினுடைய பதில் மருத்துவ அத்தியட்சகராக இருந்த இந்த அர்ச்சுனா அவர்கள், அதாவது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இந்த விடயத்தை பல விடயங்களை சாவகச்சேரி மருத்துவமனையில் இடம்பெறுகின்ற ஊழல்கள், அந்த இடத்தில் இடம்பெறுகின்ற இன்னும் பல பிழையான செயற்பாடுகள் அத்தனையுமே அங்கே சமூக வலைதளம் ஊடாக பரப்பியிருந்தார். இதனால் மிக பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டு மக்கள் கிளர்ந்தெழுந்து அந்த குறிப்பாக இந்த வைத்திய சங்கத்திற்கு எதிராக, குறிப்பாக இங்கே யாழ்ப்பாணம் அதுவும் சாவகச்சேரியில் இடம்பெறுகின்ற, அதாவது வைத்தியர்களுடைய அசம்பந்த போக்கு, வைத்தியர்களுடைய ஏற்றுக்கொள்ள முடியாத நடவடிக்கைகள் என்று அத்தனை விடயங்களுக்கும் எதிராக மக்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் தங்களுக்கு மீண்டும் இந்த வைத்திய அத்தியட்சகராக இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை நியமிக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாகவும் இருந்தது. ஆனால் இப்ப அத்தனையுமே இப்போது தலைகீழாக மாறி சாவகச்சேரி மருத்துவமனைக்கு இப்போது புதிய ஒரு பதில் வைத்திய அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த விடயத்தை மிக முக்கியமாக அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் இந்த விடயத்தை பாராளுமன்றம் வரையிலே கொண்டு சென்று அமைச்சரவை வரையிலே இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது இன்னும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த சாவகச்சேரி ஆதார மருத்துவமனை, இப்போது இந்த பெயரை கேட்டால் தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இலங்கை முழுவதும் கடந்து இந்தியா, தமிழ்நாடு அதையும் கடந்து இப்போது உலக நாடுகள் முழுவதும் இந்த உள்ள தமிழர்கள் மத்தியிலே இந்த சாவகச்சேரி மருத்துவமனை விடயமானது பேசுபொருளாக மாறியிருந்தது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, மருத்துவராக இருக்கின்ற ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளம் ஊடாக, அவருடைய முகநூல் பக்கம் ஊடாக பல விடயங்களை, அவர் அந்த இடத்துக்கு வந்த பின்னர் அந்த மருத்துவமனையிலே பல மாற்றங்களை செய்து விட்டார். 14 வருடங்களாக கட்டப்பட்டு திறக்கப்படாமல் இருந்த புதிதாக கட்டப்பட்ட அந்த மருத்துவ கட்டட தொகுதியை திறந்து வைத்திருந்தார். அங்கே சத்திர சிகிச்சை பிரிவுகள், அவசர சிகிச்சை பிரிவுகள், அதே போன்று மகப்பேற்று பிரிவு என்று பலதரப்பட்ட பிரிவுகளையும் அவர் இயங்க செய்திருந்தார். இருந்தாலும் இந்த 14 வருடங்களாக அது கிடப்பிலே போடப்பட்டிருந்தது. வெறுமனே 20 நாட்களுக்குள்ளே இவையெல்லாம் செய்து முடிக்கப்பட்டு விட்டது என்றவுடன் எல்லோருமே இது அப்போது வரையிலே இருந்தவர்கள், அதாவது அதுவரையிலே இருந்த பல மருத்துவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிக்க ஆரம்பித்திருந்தார்கள். இதனால் அவர் அந்த விடயத்தை சமூக வலைத்தளம், அதாவது முகநூலூடாக தெரியப்படுத்தியிருந்தார். அப்படி இருக்கின்ற போது அதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளற ஆரம்பித்திருந்தது. இதிலே ஒரு மருத்துவர் அவரை தாக்கிய காணொலிகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. மாறாக அவர் இன்னும் பல மருத்துவர்களுடைய ஊழல் விடயங்களையும் வெளிச்சத்துக்கு கொண்டிருந்தார். குறிப்பாக அங்கிருக்கின்ற பல பொருட்கள், மின் புறப்பாக்கியாக இருக்கலாம், ஏனைய பொருட்கள் எல்லாம் விற்பனை செய்யப்படுகின்றது, அங்கே பயன்படுத்தக்கூடாத மருந்துகள் எல்லாம் அங்கே பயன்படுத்தப்படுவதாகவும் எல்லாம் பலதரப்பட்ட விடயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மாத்திரமல்லாமல் பல மருத்துவர்கள் செய்த ஊழல்கள், பல மருத்துவர்கள் வெறுமனே 14-10 நாட்கள் தான் வேலைக்கு வருவார்கள், ஏனைய நாட்கள் தனியார் மருத்துவமனைக்கு சென்று வேலை செய்கின்றார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் பலதரப்பட்ட விடயங்களை அவர் முன்வைத்து இந்த விடயமானது பெரும் மக்கள் கிளர்ச்சியாகவே மாறி போயிருந்தது. அவருக்கு ஆதரவாக மக்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். உடனடியாக இதனை மருத்துவர் சங்கத்தினர் என்ன செய்தார்கள் என்று பார்க்கின்ற போது இவருக்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கைகளை செய்திருந்தார்கள். குறிப்பாக மருத்துவ அத்தியட்சகர்கள் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கைகளை செய்திருந்தார்கள். குறிப்பாக இதிலே இந்த சாவகச்சேரி மருத்துவமனையில் இருக்கின்ற ஏனைய 20 மருத்துவர்களும் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தார்கள். நாங்கள் இங்கே வரமாட்டோம், இந்த மருத்துவர் அர்ச்சுனா வெளியேறினால்தான் நாங்கள் வேலைக்கு வருவோம் என்று. இருந்தாலும் தனியொரு நபராக அவர் அந்த வேலைகளை எல்லாம் செய்து வந்தார். எந்த விடயமானாலும் அவர் உடனடியாக சமூக வலைத்தளம், அதாவது முகநூலிலே பதிவிட்டு விடுவார். அவருக்கு ஆதரவாக மக்கள் கிளர்ச்சி இடம்பெற்று A9 வீதியெல்லாம் மறிக்கப்பட்டு அதிரடிப்படை வருகின்ற அளவிற்கு மக்கள் கூடியிருந்தார்கள். கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான மக்கள் அங்கே கூடியிருந்தார்கள். எனவே இவை அத்தனையும் யாராலும் சேர்க்கப்பட்ட மக்கள் அல்ல, மாறாக தானாக உணர்ந்து அந்த வைத்தியசாலையினுடைய தேவை உணர்ந்து வந்த மக்கள். இதை யாரும் மறுத்துவிட முடியாது. காரணம், இந்த சாவகச்சேரி என்பது தென்மராட்சி என்ற ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் மிக முக்கியமான கேந்திர நிலையமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இந்த சாவகச்சேரியினுடைய ஆதார மருத்துவமனை என்பது நடைமுறைக்கு வழக்கத்திலே இல்லாத, குறிப்பாக அங்கே ஏதும் பெரிய காயங்களை கொண்டு செல்கின்ற போது இங்கே கட்ட முடியாது, நீங்கள் யாழ்ப்பாணம் செல்லுங்கள், அங்கே உயிரிழந்தவருடைய உடலை உடனடியாக நீங்கள் யாழ்ப்பாணம் செல்லுங்கள், அப்போதுதான் அங்கே இந்த உடற்கூற்று அறிக்கைகள் பரிசோதனைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படும் என்று அங்கே திருப்பி விடுகின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் அதிக தொகையான பணம் பெறப்படுவதாகவும் அப்படியான பல விடயங்கள், அங்கே ஒரு கர்ப்பிணி பெண்ணால் பிரசவிக்க முடியாத, குழந்தைகளை பிரசவிக்க முடியாத நிலை உடனடியாக யாழ்ப்பாணத்திற்கு மாற்றிவிட்டார்கள். இப்படியான பலதரப்பட்ட ஊழல்கள் இடம்பெறுகின்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை முன்வைத்து அவலத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். எனவே இது மக்கள் மயப்படுத்தப்பட்டிருந்தது. இருந்தாலும் இங்கே நடந்தது என்னவோ, அந்த மருத்துவர் வெளியேறக்கூடாது என்று மக்கள் திரண்டு போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது அந்த மருத்துவர் உடனடியாக மக்கள் முன்னிலையிலே அவரை வெளியேற்றி கொழும்புக்கு விசாரணைக்கு அழைத்து சென்றிருந்தார்கள். அதுவும் அவருடைய சொந்த காரிலே தான் சென்றிருந்தார். அவர் அழுது புலம்பியபடிதான் வெளியே சென்றிருந்தார். இருந்தாலும் நான் திரும்பி வருவேன் என்று அவர் கொழும்புக்கு சென்று சேர்ந்திருப்பாரோ தெரியவில்லை. உடனடியாக இந்த சாவகச்சேரி மருத்துவமனைக்கு புதிய ஒரு பதில் மருத்துவரை, அதாவது பதில் மருத்துவ அத்தியட்சகரை நியமித்து விட்டார்கள். ரஜீவ் என்ற இந்த புதிய மருத்துவ அத்தியட்சகர்களை நியமித்து விட்டார்கள். உடனடியாக அந்த மருத்துவரும் சேவையை பொறுப்பேற்றுக் கொண்டார். அவரும் நாங்கள் உடனடியாக இங்கே இயங்காமல் இருந்த அத்தனை துறையையும் இயங்கச் செய்வோம், அத்தனையும் சீராக இடம்பெறும் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே சிறப்பான விடயம்தான். இப்போதுதான் பல தகவல்கள் வெளிவருகின்றது. அந்த இதுவரையிலே இயங்காமல் இருந்த மருத்துவமனை இந்த அர்ச்சுனா அவருடைய செயற்பாட்டால் இயங்குவதற்கு எத்தனித்த அந்த மருத்துவமனையானது இதுவரை காலமும் வழக்கத்திலே இல்லாமல் இருந்த பல துறைகள் அங்கே இப்போது உருவாக்கப்படுவதாகவும் இந்த மின்புறப்பாக்கி எல்லாம் அங்கே இப்போது கொண்டு வந்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் எல்லாம் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதைத்தான் முன்னே செய்திருந்தால் இந்த விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்காது. எனவே அந்த அர்ச்சுனா என்ற மருத்துவரை வெளியேற்றிவிட்டு இப்போது இன்னும் ஒரு மருத்துவரை பதில் அத்தியட்சகராக நியமித்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயமானது மக்கள் மத்தியிலே பெரும் பேசுபொருளாகவும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய விடயமாகவும் இருக்கின்றது. நான் வருவேன் என்று சொன்னவர் வருவாரா என்பது ஒரு கேள்விக்குறிதான். காரணம், அவரை மீண்டும் அனுப்புவது மிக மிக கடினமான ஒரு விடயம்.
அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த விடயம் பாராளுமன்றத்திலும் அமைச்சரவை வரையிலே கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதிலே அமைச்சர், கடற்தொழில் அமைச்சராக இருக்கின்ற டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பாராளுமன்றத்திலும் அமைச்சரவையிலும் இந்த விடயத்தை பேசியிருக்கின்றார். அதாவது அங்கே இந்த அர்ச்சுனா என்ற மருத்துவர், அவர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, இந்த அர்ச்சுனா என்ற மருத்துவர் இதுவரை காலம் 14 ஆண்டுகளாக இயங்காமல் இருந்த புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தை திறந்து வைத்து அங்கே மகப்பேற்று சிகிச்சை, தீவிர சிகிச்சை பிரிவு, அதே போன்று இன்னும் இயங்காமல் இருந்த வெளிநோயாளர்கள் பிரிவு என்று அத்தனையும் அவர் இயங்க செய்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி கொண்டு செல்கின்ற போது இந்த மருத்துவமனை வளர்வதை விரும்பாத சில விசமிகள் தான் இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் உடனடியாக அவர், அதாவது மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் வெளிப்படுத்திய குற்றச்சாட்டுகள், பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இங்கே ஒரு சில மருத்துவர்கள், அதாவது எல்லா மருத்துவர்களையும் அவர் குறிப்பிடவில்லை, ஒரு சில மருத்துவர்கள் ஒரு சில நாட்கள் மாத்திரம்தான், வெறுமனே 30 நாட்கள் வேலை செய்ய வேண்டிய இடத்திலே, 28 நாட்கள் வேலை செய்ய வேண்டிய இடத்திலே 15 நாட்கள், 14 நாட்கள், 10 நாட்கள் தான் வேலை செய்கின்றார்கள். ஆனாலும் ஏனைய நாட்கள் வீட்டிலோ அல்லது இன்னும் ஒரு தனியார் மருத்துவமனையிலோ இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை அவர் அர்ச்சுனா அவர்கள் முன்வைத்திருந்தார். அந்த விடயத்தை கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் அமைச்சரவைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். எனவே இந்த விடயம் சார்ந்து அத்தனை அமைச்சர்களும் பேசுவதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டத்துக்கு இது கொண்டு செல்லப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக இந்த குற்றம் இழைத்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது கேதீஸ்வரன் அவர்கள், மருத்துவர் கேதீஸ்வரன் அவர்கள் இந்த போதை மாத்திரைகளை பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்தாரா என்ற அடிப்படையில் ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார் பாராளுமன்றத்திற்குள். அது மாத்திரமல்லாமல் இந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும். காரணம், யார் பக்கம் பிழை இருந்தாலும், அர்ச்சுனா அவர்கள் பக்கம் பிழை இருக்கலாம், அவர் பொய் கூறியிருந்தார், அவருக்கும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அல்லது அவர் கூறுவது உண்மையாக இருந்தால் இந்த அவர் கூறிய குறிப்பிட்ட மருத்துவர்கள், அவரை தாக்கிய மருத்துவர்கள், வேலைக்கு சரியாக வராத மருத்துவர்கள், அதே போன்று அங்கே அந்த ஆதார வைத்தியசாலை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை சரியாக இயங்காமல் இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற அத்தனை அதிகாரிகளும் உடனடியாக விசாரணைக்கு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு, தனித்தனியே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்களும் குறிப்பிடுகின்ற போது உடனடியாக இந்த விடயம் கருத்திலே கொள்ளப்பட வேண்டும். அதோடு மாகாண சபை, அதாவது இந்த மாகாண சபைகளுக்கு வழங்கப்பட்டிருந்த இந்த சுகாதாரத்துறையினுடைய ஆதிக்கமும் இப்போது மத்திய சுகாதாரத்துறையினால் பறித்துக் கொள்ளப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் செய்தது சரியா பிள்ளையா என்பதற்கு அப்பால் தமிழர்களுக்கு 13ஆம் திருத்த சட்டத்தினால் கொண்டு வரப்பட்ட இந்த மாகாண சபைகளுக்கு உட்பட்டிருந்த இந்த சுகாதாரத்துறை இப்போது மத்திய சுகாதாரத்துறையினால் பறித்துக் கொள்ளப்படுகின்ற தன்மை காணப்படுகின்றது. இதிலே மிக முக்கியமாக இங்கே வடமாகாண சபைக்கு நியமிக்கப்படுகின்ற உயர்மட்ட அதிகாரிகள் அத்தனை பேரும் சிங்களவர்களாக இருக்கின்றார்கள். நாங்கள் சிங்களத்திலே தான் சென்று அவர்களோடு பேச வேண்டி வருகின்றது. தெரியாத மொழியிலே எப்படி பேசுவது என்ற அடிப்படையில் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கின்றார். அத்தோடு உடனடியாக மருத்துவர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஊழல்கள் இடம்பெற்றிருந்தால் உடனடியாக இவை கருத்திலே கொள்ளப்பட்டு இவை களையப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலும் நேர்த்தியான முறையிலே இன்னும் அபிவிருத்தி செய்யப்பட்ட வகையிலே இந்த சாவகச்சேரி மருத்துவமனையானது முன்னோக்கி கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே மக்களுக்கு சேவை வழங்க வேண்டிய, அதுவும் ஆதார மருத்துவமனையாக இருக்கின்ற சாவகச்சேரி மருத்துவமனையானது செயலிழந்து காணப்பட்டது. மருத்துவர் அர்ச்சுனா அவர்களுடைய செயற்பாட்டினால் கொஞ்சமேனும் மேல் நோக்கி கொண்டு செல்வதற்கு எத்தனைத்திருந்தார். ஆனால் அதையும் அடித்து அமர்த்தி விட்டார்கள். அதாவது இதில் ஒரு விடயத்தை சொல்ல போனால், ஆடு பானைக்குள்ளே தலையை ஓட்டி ஆட்டினுடைய கழுத்தையும் வெட்டி பானையையும் உடைத்த கதையாக மருத்துவரைத்தான் இப்போது வெளியேற்றி கொழும்புக்கு கொண்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே இப்போது பதில் மருத்துவர் நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விடயமானது ஒரு சர்வாதிகார போக்கை காட்டுகின்றதா, அதாவது விசாரணைகளுக்கு முன்னரே ஒரு இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்றது என்றால் இது ஒரு தன்னிச்சையான நடத்தையை காட்டுகின்றதா, சில மருத்துவர்களுடைய தன்னிச்சையான நடத்தையை காட்டுகின்றதா என்ற கேள்வி எழ ஆரம்பித்திருக்கிறது. எனவே என்னதான் இருந்தாலும் மருத்துவத்துறை என்பது, அதாவது இந்த மருத்துவர்கள் என்பவர்கள் கடவுளுக்கு நிகரானவர்கள் தான். அதாவது மருத்துவர்கள் அப்படியான மருத்துவர்கள் இப்போதும் இருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லிவிட முடியாது. எங்களுடைய பகுதிகளிலும் அப்படியான மருத்துவர்கள் இருக்கின்றார்கள். பெயர் சொல்லி சொல்லக்கூடிய மருத்துவர்கள் பலர் இருக்கின்றார்கள், சிறப்பாக சேவையாற்றி வருகின்றார்கள். தனியார் மருத்துவமனை பக்கமே போகாமல் பணம் தான் முக்கியம் என்று நில்லாமல் மாறாக தங்களுடைய சேவையை மக்களுக்கு வழங்குகின்ற மருத்துவர்கள் பலர் இருக்கின்றார்கள், எங்களுடைய மருத்துவர்கள். ஆனால் ஒரு சில மருத்துவர்களுடைய செயற்பாடுகளினால் இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்றது. இப்படியான விடயங்களினால் பாதிக்கப்படுவதெனவோ மக்கள் தான். எனவே மக்கள் இப்படி பாதிக்கப்படுவதனால், அதாவது இப்போது இந்த சாவகச்சேரி என்பது கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்திலிருந்து அதிக தொலைவில் உள்ள ஒரு பகுதி. அங்கிருந்து ஒரு நோயாளி யாழ்ப்பாணத்திற்கு வர வேண்டும் என்றால் கடும் சிரமங்களை எதிர்நோக்கித்தான் வர வேண்டியிருக்கும். காரணம், அந்த பகுதியால் வருகின்ற பேருந்துகள் அத்தனையும் எப்போதும் நிரம்பிய நிலையிலே தான் வரும். காரணம், அது ஒரு A9 வீதி. எனவே அதிலே ஒரு நோயாளி ஏறி அங்கே அவர் இருக்கையை பிடிப்பது என்றால் மிக கடினமான விடயமாக இருக்கும். அதோடு ஒரு மகப்பேற்றுக்காக ஒரு கர்ப்பிணி பெண் கொண்டு வரப்படுவார் என்றால் அது ஒரு மிக கடுமையாக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் உயிரிழந்தவர்களை கூட யாழ்ப்பாணம் கொண்டு வந்துதான் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அதுவும் ஒரு கடினமான விடயமாக இருக்கும். எனவே இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு உடனடியாக சாவகச்சேரி மருத்துவமனையானது உடனடியாக மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய வகையிலே இங்கே உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. எனவே இப்போது பாராளுமன்றம், அமைச்சரவை வரையில் இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம், இதற்கு தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படுமா? அப்படி முடிவுகள் எடுக்கப்படுகின்ற போது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்னா எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.